Hi friends, welcome to Trend Tops. பார்க்க போனால் தனுஷினோட திருச்சிற்றம்பலம் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் பண்ணியிருக்கு. Sixtieth National Filmfare Awards வந்து வாங்கியிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லர் வந்து பார்த்தீங்கன்னா லண்டனில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஃபாரின் ஃபிலிமுக்கான அவார்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு, நான் இங்கிலீஷ் ஃபிலிமாக. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னாவோட ராயன் திரைப்படமும் ஆஸ்காருக்கு நாமினேட் ஆகணும், ஆஸ்கார் அவார்டு வாங்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஆசை இருக்குது. ஸோ தனுஷ் நான் வாங்காத அவார்ட்ஸே இல்லைங்க. இந்த டீகேட்ஸில் மட்டும் இல்லை, தமிழ் சினிமாவில் அதிகமான அவார்ட்ஸ் வாங்கின நடிகரில் வந்து பார்த்தா டாப் நடிகரில் தனுஷ்னாவும் இருப்பாங்க. முன்னாடி இருக்கவங்களாம் மூத்த நடிகர்களாக இருப்பாங்க. லைக் பாஸ்ட் டீகேட்ஸ், அதுக்கு முன்னாடி நைன்டீன் எயிட்டிஸ் நைன்டீன் நைன்டிஸில் வந்த டீகேட்ஸில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ தனுஷ்னா கரண்ட் ஜென்ரேஷனில் வந்து பார்த்தா அதிகமான அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. அதிகமாக ஹாலிவுட்லேயும் பயங்கரமாக கலக்கியிருக்காங்க. ஸோ தனுஷ்னாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக ஆஸ்கார் வழங்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம சேனல் மூலியமாக கேட்டுக்கிறோம். ஸோ தனுஷ் ஃபேன்ஸ் வந்து ராயன் திரைப்படத்தை பயங்கரமான சக்ஸஸாக கொண்டு போவாங்க. தனுஷ் ஆஃப் வியூ ஆஃப் இந்த குவாலிட்டி ஆஃப் கண்டென்ட் வந்து பயங்கரமாக தனுஷ்னாக்கு வியூ ஃபோக்கஸ்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி செல்வராகவன் சாரே சொல்லியிருக்காங்க. ஸோ கன்ஃபார்ம் இந்த திரைப்படம் வேற லெவல் சம்பவம் படும். ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.